வணக்கம், நான் ரோஷன் ராஜகிருஷ்ணா. என்னடா அடிக்கடி வந்து ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்காருன்னு நினைக்கிறீங்க. எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான். சந்தோஷமான விஷயங்கள் நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதாவது நான் முதல் முதல் டைரக்ஷன் பண்ணி அது வந்து இன்னைக்கு சூப்பர் ஹிட்டா யூடியூப்ல போயிட்டு இருக்கு. கடவுளே கடவுளே, எல்லாம் உங்களுடைய ஆதரவு தான். நீங்க வந்து ஆயிரக்கணக்கு மேல, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்குக்கு மேல நீங்க வந்து ரசிச்சு பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா முதல் முதல்ல நான் வந்து டைரக்ஷன் பண்றது எப்படி இருக்குமோ அப்படின்னு, ஏன்னா எல்லாருமே நான் இதுக்கு முன்னால இன்டர்வியூல நிறைய சொல்லியிருக்கிறேன். நான் சின்ன வயசுல இருந்து 7 வயசுல இருந்து நடிக்க வந்து இத்தனை படம், கிட்டத்தட்ட 600 படத்துக்கு மேல நான் நடிச்சதை சொல்லியிருக்கிறேன். தமிழ், தெலுங்கு, மலையாளம் 3 லாங்குவேஜ்லையும். ஸோ இருந்தாலும் எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு இந்த டைரக்ஷன் பண்ற அந்த ஆர்வம் இருந்துகிட்டே இருந்தது. அது முதல் முறையா டெலிஃபிலிம் கடவுளே கடவுளேன்னு ஒரு காமெடி ஃபிலிம் எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டேன். அது இன்னைக்கு அமோக வெற்றியா போயிட்டு இருக்கு. அதாவது நான் ஒரு 1000 பேர் பார்ப்பாங்கன்னு நினைச்சேன். 1000 பேர் பார்க்கறதே பெரிய விஷயம். அதுவே வந்து ரொம்ப பேராசை எனக்கு. என்ன ஒரு 10 பேர் 20 பேர் பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட 2600 சில்லற வரைக்கும் இன்னைக்கு வரைக்குமே பார்த்துட்டு இருக்காங்க. அதான் டெய்லி ஒரு 50 பேர் 60 பேர் பார்க்குறாங்க. ஸோ அது வந்து பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. அது வந்து நல்லா வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய ஆதரவு வந்து எனக்கு மானாவாரியா வந்துகிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இப்ப நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க, என்னடா இவரு வந்து டைரக்ஷன் பண்ண போறாரு, எப்படி பண்ண போறாருன்னு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானே கதை, திரை கதை, வசனம் எழுதி டைரக்ஷன் பண்ணி நடிச்சு கடவுளே கடவுளே இன்னைக்கு அதுவும் என்ன இப்ப இந்த நேரத்துல சொல்ல ஆசைப்படுறேன் என்னன்னா, என்னுடைய நண்பன் நடிகர் சாந்தாராம், ஜெய் சாந்தாராம், அவரு தான் எனக்கு இந்த டைரக்ஷனுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அவர் எனக்கு கொடுக்கலன்னா நான் கண்டிப்பா இதை செஞ்சிருக்க மாட்டேன். அவர் என்ன நம்பி கொடுத்தாரு. அது வந்து ஆண்டவனுடைய அனுகிரகத்துல சூப்பர் ஹிட்டா போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு. உங்களுடைய அதாவது என் மேல மனசு வச்சிருக்கு, என் மேல பாசம் வச்சிருக்கிறத விட அந்த டெலிஃபிலிம் நல்லா வந்திருக்குன்னு நீங்க பாக்குறீங்க. நான் இன்னும் நிறைய பண்ணுவேன். இப்ப அடுத்தது இப்ப வந்து பெரிய திரைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். முதல்ல இப்போ ஒரு 2-3 டெலிஃபிலிம் இப்ப அதை முடிச்சிட்டு அப்புறம் பெரிய திரைக்கு வரலான்னு ஆசைப்படுறேன். அதனால நான் திருப்பி வேண்டி கேட்டுக்கிறது என்னன்னா, உங்களுடைய ஆதரவு எனக்கு தயவு செஞ்சு மறக்காம கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.